ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ வெங்கடேசாய.
ஓம் நமோ வெங்கடேசாய நம. Ramabanam சேனலுக்கு வரவேற்கிறோம். வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீவாரி தரிசனம் செய்ய முன்னூறு ரூபாய் ஆன்லைன் டோக்கன் இல்லாமல் திருமலைக்கு எப்படி தரிசனம் செய்வது என்று சிறிது நேரத்தில் விளக்குகிறேன். இரண்டு முதல் மூன்று வரை மணி நேரத்தில் நீங்கள் தரிசனம் பெறுவீர்கள். அதாவது மலையின் கீழ் அவர்கள் மூன்று இடங்களில் எஸ்எஸ்டி டோக்கன்களை வழங்குகிறார்கள். நீங்கள் உங்கள் ஆதார் அட்டையை பிடித்து வரிசையில் நின்றால் நீங்கள் நேர தரிசன டோக்கன்களை இலவசமாக பெறலாம். ஆனால் அதிகாலை மூன்று மணியில் இருந்து கொடுக்கப்படும் கூட்டத்தை பொறுத்து லைன் சீக்கிரம் தீர்ந்துவிடும். ஸ்டேஷன் சீனிவாசம் பேருந்து நிலையம் எதிரே உள்ள மூன்று பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த டோக்கன்கள் தேவை.